அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் 8ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரர் வழிபாட்டிற்கும் மங்கள வாழ்வை தருகின்ற குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சித்திரை மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு மாதத்துலேயும் 2 ஏகாதசி திதி வரும். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி அப்படின்னுட்டு. இந்த முறை நமக்கு வந்திருக்கக்கூடியது வளர்பிறை ஏகாதசி. இந்த வளர்பிறை ஏகாதசி நாளில் நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்றோம் அல்லது வீட்டில் பெருமாள் படம் வச்சுருந்தோம் அப்படிங்கும்போது அதை தூய்மைப்படுத்தி நாம கட்டி இருக்குது இல்லையா, அதில் ஒரு சின்ன நாமமும் போட்டு துளசி வந்து அணிவிச்சு பானகம் வந்து நீங்கள் நிவேதனமாக வைக்கலாம் அல்லது துளசி தீர்த்தம் வைக்கலாம். அதாவது ஒரு பித்தளை, செம்பு இது போன்ற பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர், சுத்தமான தண்ணீரை பிடிச்சு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய், ஒரு துளசி இது போட்டு நீங்கள் வச்சும் வழிபாடு வந்து செய்யலாம். இது வளர்பிறை ஏகாதசியாக இருக்கிறதுனால வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் நம்ம கேட்டு பெறும்போது கண்டிப்பாக அது எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இன்னொரு சிறப்பும் இந்த நாளில் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமானது நாளைய நாளில் நமக்கு இருக்குதுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைப்பதற்கும் திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த திருக்கல்யாண டைமிங்குன்ட்டு ஒன்று கொடுத்துருப்பேன். அந்த டைமில் வந்துட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து தாலி சரடு வீட்டில் இருந்தீங்கன்னா கட்டிக்கோங்க, இல்லை கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் அங்கே கோவிலில் கொடுக்கக்கூடிய தாலி சரடை வந்து கட்டிக்கோங்கன்னு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் இருக்கும், நான் கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டைமிங் நோட் பண்ணி வச்சுட்டு வீட்லேயோ அல்லது கோவில்லையோ நீங்கள் உங்களுடைய தாலிக்கயிறை வந்து மாற்றி கட்டிக்கோங்க. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் காலையில் நம்ம எழுந்ததும் எந்த நேரத்துலைனாலும் சரி குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரே ஒரு தாந்திரிக பொருளை நீங்கள் சேர்த்து குளிப்பதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கிடைக்கும். மேலும் வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனாலையும் வளர்பிறை ஏகாதசியாக இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த குளியல் முறையை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம். பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இப்போ விடுமுறைக்காக அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி குளித்ததுக்கு அப்புறமா பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு நாளைய நாள் முடிவதற்குள்ளே முகம் கை காலையாவது கழுவிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேக்ஸிமம் நீங்கள் காலையிலேயே இந்த குளியல் முறையை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா திருக்கல்யாணம் வந்து இருக்குது. இந்த ஏகாதசி திதியும் பார்த்திங்கன்னா நாளைக்கு மதியம் வரைக்கும் தான் இருக்குது. அதனால் நீங்கள் கரெக்டாக காலையில் இந்த குளியல் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியலன்னா வேணால் நீங்கள் தண்ணீர் ரெடி பண்ணி மாலைக்குள்ளே முகம் கை காலை கழுவிக்கோங்க. சரி, இப்போது அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து பார்த்தலாம். இதுக்கு நம்ம சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இதில் நம்ம போட வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மஞ்சள் தூள் தாங்க. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருளாக கருதப்படுது. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருளாகவும் கருதப்படுது. மேலும் சுபகாரியங்களில் முதலிடத்தை பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தூளை வந்து சொல்லலாம். மேலும் இது நல்ல ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்குது. அதனால் இந்த வெயில் காலத்தில் நம்ம தினந்தோறுமே மஞ்சள் தூளை தண்ணீரில் கலந்து குளிக்கிறது நல்ல ஒரு புத்துணர்வை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தினமும் குளிக்கலினா கூட இந்த நாளில் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை எடுத்து அது தண்ணீரில் வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ தண்ணீரினுடைய மேற்பரப்பில் நான் சொல்லக்கூடிய பெருமாளினுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். 1176 1176. இது வந்து ஒரு மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த நம்பரை பயன்படுத்தும் போது நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். அதாவது பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லாமல் வேறு எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் அதையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வந்து இந்த நம்பருக்கு உண்டுன்னு சொல்லலாம். இதை வந்து தண்ணீரினுடைய மேற்பரப்பில் நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கோ அல்லது உடம்புக்கோ வந்துட்டு குளிச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் இந்த மாதிரி தண்ணியில் குளிச்சிங்கன்னா போதும். குழந்தைகளுக்கு இது அவசியம் வந்து கிடையாது. அதே சமயத்தில் அவங்க இது குளிக்கிறேன்னு சொன்னாலும் நீங்கள் குளிச்சு விடலாம், அதிலும் எந்த தவறுமே கிடையாது. அடுத்ததாக குளிச்சு முடித்த உடனேயும் க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது உடனே செய்யணுன்ட்டு இல்லை, உங்ககிட்ட க்ரீன் கலர் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்போவே வந்து செய்யலாம். இல்லைன்னா எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்துட்டு தாராளமாக நீங்கள் இந்த மெத்தட் வந்து செய்யலாம். இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு யார்கிட்டையும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி இருக்குது இல்லையா, இதை வந்து சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே இப்போது நம்ம அந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் எழுதணும் இல்லையா, 1176 அப்படிங்கிற நம்பர், அந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே உங்களுடைய நிறைவேறாத விருப்பத்தை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. பணம், வேலை, இந்த மாதிரி எது வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல எழுதிக்கோங்க. ஏதாவது ஒரு விருப்பம் தான் நீங்கள் எழுதணும். அடுத்து ஒரு நிமிடம் கண்களை மூடி அந்த குறிப்பிட்ட விஷயமானது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணணும். அடுத்ததாக உங்களுடைய இடது கையினுடைய இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல இந்த சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. இது ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். இது வந்து குரு பகவானுக்கு உரிய சிம்பிள். பார்த்தீங்கன்னா 2 போட்டு பக்கத்தில் 1 போட்ட மாதிரி இருக்கும். இதையும் வந்து நீங்கள் போடுங்க. போடுறதுக்கு முன்னாடி ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. இந்த சிம்பிள் நீங்கள் போட்ட உடனேயுமே கொஞ்சம் மஞ்சள் தூளை எடுத்து இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் 1176 எழுதி நம்மளுடைய விருப்பத்தை எழுதியிருப்போம். ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் குரு பகவானுக்குரிய இந்த சிம்பிளை வந்துட்டு எழுதியிருப்போம். இவ்வளவுதான் நம்ம செய்ய வேண்டியது. நாள் முழுக்க இது ரெண்டுமே உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போதெல்லாம் நீங்கள் அதை பார்த்து உங்களுடைய விருப்பம் நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. நடுவில் ஏதாவது வேலை செய்யும்போது இது அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை கூட நீங்கள் இதைய வரைஞ்சிக்கலாம். இந்த ஏகாதசி நாளானது வியாழக்கிழமை வரதுனால இதை நம்ம குபேர ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து பெருமாளிடம் என்ன கோரிக்கை வந்து முன் வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையானது நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தும் போதுமே கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதை நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தாலி சரடு மாற்றுறவங்க மறக்காமல் அந்த வீடியோ பார்த்து டைமிங் நோட் பண்ணிவிட்டு அந்த டைமில் வந்துட்டு மறக்காமல் மாற்றி கட்டிக்கோங்க.
அதே போல் சித்ரா பௌர்ணமி வருது இல்லைங்களா, அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து நம்மளுடைய வீட்டில் வாங்கி வச்சு அதை வந்து அன்றைய சமையலில் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கர்ம வினைகளையும் பாவங்களையும் போக்கும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதையும் வந்துட்டு நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அது என்னென்னு பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க.
மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.